Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது முத்தமிழறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை திமுக மத்திய மாவட்ட பொருளாளர் வண்ணை சேகர் அவர்கள் தலைமையில் சரணாலயம் குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கியதோடு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இது மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் பிறந்த தினத்தை ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கி கொண்டாடப் போவதாக மத்திய மாவட்ட பொருளாளர் வண்ணை சேகர் அவர்கள் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொருளாளர் வண்ணை சேகர் அவர்களின் ஏற்பாட்டில் தலைமை செயற்குழு உறுப்பினர் முன்னாள் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் ALS Lakshmanan அவர்கள் கலந்து கொண்டு நெல்லை சந்திப்பு சரணாலயத்தில் உள்ள குழந்தைகளுக்கு காலை உணவுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் 11வது வட்ட மாமன்ற உறுப்பினர் கந்தன், 12வது வார்டு செயலாளர் மேகை செல்வம், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, மாநகர பிரதிநிதி தாடி லட்சுமணன், 11வது வார்டு செயற்குழு உறுப்பினர் வீனஸ் மணி, நிதிஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். மேலும் இந்த மாதம் முழுவதும் முத்தமிழ் அறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப் போவதாக மத்திய மாவட்ட பொருளாளர் வண்ணை சேகர் பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம். சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தலைவர் கலைஞரின் 101வது பிறந்தநாள் வெகு வெகு விமர்சையாக கழகத்தின் கழக உடன்பிறப்புகள், கழக செயலர்கள், கழகத்தின் எல்லா அமைப்புகளையும் நான் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 101ன்னு இல்லை, நாங்களாம் அண்ணா பெரியார், அண்ணா பிறந்தநாள், பெரியார் பிறந்தநாள், தலைவர் பிறந்தநாள், தளபதி பிறந்தநாள், இப்போ சமீப காலமாக எங்களோட இளைஞரணி செயலாளர் உதயநிதி பிறந்தநாள் வரைக்கும் நாங்கள்லாம் முறையாக பல ஆண்டுகளாக, இன்று ஒன்று புதிதல்ல எங்களுக்கு, இது பல ஆண்டுகளாக செஞ்சு வரோம். அதோட தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவிகள் கொடுக்கறது, இனிப்புகள் வழங்குறது. தலைவர் இருக்கிற வரைக்கும் படம் வைக்காமல் இப்போ அவர் படத்தை வச்சு அவருக்கு மரியாதை செலுத்தி அவரோட தொண்டை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல். இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் போய் குழந்தைகளுக்கு சில உதவிகளை செய்கிறதுன்னு செஞ்சு வரோம். அந்த வழிமுறையில் இன்று மத்திய மாவட்டத்தில் எங்களுடைய தலைமைச் செயற்குழு உறுப்பினரும் எனது இனிய நண்பரும் திருநெல்வேலி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாநகர செயலாளருமான அன்பிற்குரிய திரு ALS Lakshmanan அவர்கள் வந்து சரணாலயத்தில் இருக்கிற நடந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய அழைப்புதலை ஏற்று சிறப்பாக வந்து தொடங்கி வச்சார். அவர் தான் ரெகுலராகவே வருவார். இந்த வாட்டி அவர் தான் வந்திருக்காரு. அவர் தான் தொடங்கி வச்சார்.
மேற்கொண்டு என்ன மாதிரிலாம் பண்ண போகிறோம்னா?
எல்லாம் இந்த மாதம் முழுவதுமே அதாவது பல விதமான இது பள்ளி குழந்தைகளுக்கு இது சீருடை வழங்குதல், இந்த மாதிரி பள்ளி அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய அந்த ஸ்டேஷ்னரி இதெல்லாம் பொருள்கள்லாம் கொடுக்கறது, உணவு வழங்குதல், எல்லா நிகழ்ச்சிகளுமே மத்திய மாவட்ட கழகத்தில் முடிவு பண்ணியிருக்காங்க. அது எல்லாரும் இணைஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதோட முதல் இது நாங்கள் எங்கள் இதிலேருந்து அவர் எங்கள் நண்பர் லேஸ்மன் வந்து தொடங்கி வச்சுருக்காரு. அதோட நிகழ்ச்சியில் சரணாலயத்தில் உள்ளவங்க, அப்புறம் எங்களோட மாமன்ற உறுப்பினர் எனது அருமை மாமா கந்தன், தகவல் தொழில்நுட்பத்தில் தம்பி காசிமணி, இந்த வார்டோட செயலாளர் தம்பி மேகே செல்வம், எங்கள் செயற்குழு உறுப்பினர் வீனஸ் மணி, கழக முன்னோடி மற்றும் மற்ற எல்லோரும் எங்கள் நண்பர்கள் எல்லாம் அனைவரும் கலந்து கொண்டோம். சிறப்பாக அமைந்தது. நன்றி, வணக்கம்.